நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா jallikattu ஆர்வலர்கள் பற்றி தொடர்ந்து நம்ம அவங்கள போய் நேராக சந்திக்கிறோம். அவங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம சேனல் வழியாக வந்து நம்ம காணொலி மூலியம் பதிவு பண்ணி நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணி போட்டுருக்கோம். சுகு அண்ணா மாடுபிடி வீரர் தான் இந்த அண்ணா. இந்த அண்ணா கட்டுத்தரைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இப்போ அவரை பற்றியும் அவர் jallikattu கலை வளர்க்குறாங்க அதை பற்றியும் அப்புறம் மாடெல்லாம் பிடிச்சிருக்காங்க அதை பற்றி தகவலையும் இப்போ அவர்கிட்டயும் அவங்க டீம்கிட்ட நீங்கள் சந்திச்சு நீங்கள் கேட்டுக்கலாம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, உங்க கட்டுரை கொடுத்த ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
சரி, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் வந்து நம்ம சேனல் சொல்லுங்கண்ணே.
ம். எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மேலவாழைண்ணே.
சரிண்ணா, மேலே வளைங்களா?
மேலவாழை.
சரிங்க.
இது வந்து லால்குடி மாவட்டம், திருச்சி மாவட்டம்.
சரிண்ணா.
இங்கே ஃபுல்லாக வந்து விவசாயம் தான்.
இங்கே விவசாயம்னா என்னண்ணா?
ஏன்னா நெல், உளுந்து, எள் எல்லாமே பண்ணுவோம்.
ம் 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 சரிங்கண்ணா.
ஆடைக்கும் கோடைக்கும் விவசாயம் ஃபுல்லாகவே இருக்கும்.
இங்கே உண்டுங்கண்ணா.
நம்ம நம்ம ஏரியாவில் உண்டு.
சரிண்ணா.
பசங்க எல்லாம் விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க.
நம்பி தான் இருக்காங்க.
வீடு வேலை, வீடு வேலை, விவசாயம் தான்.
ஓகே. சரி, உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
என்னைய பற்றி சொல்லணும்னா நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து படித்தேன். ஐடிஐ முடிச்சிருக்கேன்.
ம்
ஐடிஐ முடிச்சு பெரிய கம்பெனியில் சென்னையில் ஒர்க் பண்ணேன்.
சரிங்கண்ணா.
ஒர்க் பண்ணி ஒரு 3 வருஷமாக இருந்தேன். அப்புறம் அப்பா பால் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
சரிங்கண்ணா.
சரி, அதில் கொரோனா டயத்தில் எங்கள் ஊருக்கு வந்தேன். வந்துட்டு அப்படியே அப்பாவோட ஜாயின் பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணா.
jallikattu க்கு அப்பாவுக்கு அப்பையிலேருந்தே பிடிக்கும்.
சரிங்கண்ணா.
அப்போ நான் மாடு அப்பா வச்சிருந்தார்.
ஆ
அப்போ நல்ல நல்ல மாடாக வச்சிருந்தார். பேர் சொல்கிற மாதிரி மாடு வச்சிருந்தார்.
அப்பா வச்சுருந்தாங்க.
அப்பா வச்சிருந்தாரு.
சரிங்க.
தாத்தா மாடு பிடிப்பாரு.
தாத்தா.
சித்தப்பா மாடு பிடிப்பாங்க. அப்பாவோட தம்பி.
சரிங்கண்ணா.
பெரிய வேடிக்கையில் எல்லா வேடிக்கையிலும் கலந்துருப்பாங்க.
சரி.
அந்த காலத்து ஆளுங்க எல்லாத்துக்குமே தெரியும் சித்தப்பாவை பற்றி.
சித்தப்பா.
இலக்கையிலேருந்து இங்கிட்டு மதுரை சைடு எல்லாமே ஃபுல்லாக நமக்கு பழக்கம் சித்தப்பா.
சித்தப்பா பழக்கம்.
லோக்கல் வாடியில் ஊர் ஊருக்கு வேடிக்கை வைப்பாங்க.
சரிங்கண்ணா.
அப்போ வந்து மதியானம் 12 மணிக்கு 11 மணிக்கு தான் மாடை வைப்பாங்க.
ஆ
3 மணி வரைக்கும் மாடை வைப்பாங்க. பழைய அப்போ ஒரு துண்டு தான்.
ஆ
அப்போ அவரு ஃபேமஸாக இருப்பார். இவன் வந்துட்டானா அவன் வந்து அந்த மாடை பிடிப்பான்டா அப்படிங்கிற மாதிரி பேர் சொல்கிற மாதிரி எங்கள் சித்தப்பா மாடு பிடிச்சாரு.
ஆ ஆ
அந்த ஜீன்லேருந்து அப்பாவும் ஓரளவுக்கு மாடு பிடிச்சாங்க.
ஆ
அதுலேருந்து நம்ம 2000 நான் எப்போ பிடிக்க ஆரம்பிச்சேன்னா 2016லேருந்து தான் பிடிக்க ஆரம்பிச்சேன். வேடிக்கை இறங்கி பிடிச்சேன் 2 மாடு. அதுக்கப்புறம் கீழே சனைக்கு போனேன்.
சரிங்கண்ணா.
கீழே சனைக்கு போனதில் நெருக்கி ஒரு 10 மாடு பிடிச்சிருப்பேன்.
சரிங்கண்ணா.
லால்குடி சரௌண்டிங்கில் எல்லா பசங்களும் வந்திருந்தாங்க.
ம்
நம்ம அரியலூர் மாவட்டத்தில் எல்லா பசங்களும் நமக்கு தெரியும்.
ம்
விக்கி ரொம்ப நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவான். ஸ்கெட்ச் குரூப் விக்கி நமக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பான்.
உங்களுக்குங்களா? ஆமாம். சரிண்ணா. சரிண்ணா.
அவனுக்கு லெஃப்ட் ரைட்னா நான் தான்.
சரிங்கண்ணா.
அப்புறம் இன்னொன்று வந்து டோக்கனு போகிற போக்குவரத்து வசதி எல்லாம் பண்ணுறது கோக்குடியில் எலிசன் ஒருத்தர் இருக்கார்.
சரிங்கண்ணா.
அவர் நமக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பார்.
கண்டிப்பாக.
அவர் நமக்கு வந்து விட்டு கொடுக்க மாட்டார். எந்த விஷயத்துலையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டார்.
சரிங்கண்ணா.
இங்கே வந்துடுறா, இந்த இத்தனை மணிக்கு இங்கே வந்துடணும் சுகு, இத்தனை மணிக்கு நீ இங்கே இருக்கணும், நீ இருந்தால் தான் அங்கே வேலையாகும் அப்படின்லாம் நிறையா ஒரு இதாக பேசியிருக்காங்க.
ம் சரிங்கண்ணா.
அப்புறம் நான் விக்கி பசங்க எல்லாம் நமக்கு நிறைய பேர் இருக்கும். தம்பி இருப்பான்.
ம்
நான் மாடு அவுக்க போகிறதுனால பெரும்பாலும் மாடு உள்ளே பிடிக்க போக மாட்டேன்.
ம் ம் சரிங்கண்ணா.
அண்ணனுங்கெல்லாம் மாடு கொண்டுட்டு வருவாங்க. டால்மியாவில் நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, நந்தாண்டு. அவர் பேரை தான் இந்த வருஷம் வெளியே ஏற்றணும் அப்படின்ட்டு ஒரு குறிக்கோளில் இருக்கேன்.
ம் சரிங்கண்ணா.
நிறைய மாடு இருந்துச்சு.
ம் ம் சரிங்கண்ணா.
3-4 மாடு வச்சிருந்தாரு. மாடு கொடுத்துட்டாரு. இப்போ மாடு எடுத்து செட் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு நேமாவுன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும்.
இருக்கீங்க.
அவ்வளோ உழைப்பு இருக்கு, வீண் போகாதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பாக அவ்வளோ மழையிலையும் வெயிலையும் போய் மாடு ஏற்றிட்டு வந்திருக்கோம், கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
சரிண்ணா.
அவ்வளவுக்கு வீண் போகாது.
சரிண்ணா. மாடு பிடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. மாடு நீங்கள் அடைச்சிருக்கீங்களா வாடியில் போயிட்டு? இப்போ உங்க கட்டத்துல நிறைய மாடு நீங்கள் அடைச்சிருப்பீங்க வாடியில் போயிட்டு.
மாடு நான் அடைச்சிருக்கேன்.
ஒரு சிறப்பான மாடுனா எதை சொல்ல முடியுங்களாண்ணே?
கருப்புன்னு இருக்கு, அதை கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்களாண்ணே?
கொடுத்துட்டேன், வெளியில போயிடுச்சு, கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
இப்போ ரெண்டாவது எடுத்து வந்திருக்கேன், இந்த வெள்ளை எடுத்து வந்திருக்கேன்.
ஆமாண்ணே.
அது செந்தார வீட்டில் ஒன்று நிற்கிதாங்க, மறையும் இருக்கு.
பார்க்கணுண்ணே, பார்க்கணும். ம் ம்
அது மாடு நல்லா பண்ணும். அது எல்லாமே ஒரு ஒரு ஸ்டைலாக பண்ணுங்கிறதுனால தான் எடுத்து வந்திருக்கேன்.
சரிண்ணே.
அது கண்டிப்பாக பண்ணும், நம்பிக்கை வச்சிருக்கேன்.
ஆ
நம்பிக்கை வச்சதுனால தான் எடுத்து வந்திருக்கேன்.
சரிண்ணே.
இப்பயுமே ஆளுங்க வந்தாலும் எல்லாம் இருந்தாலும் அதோட குணங்கிறது தெரியுது, அது என்ன பண்றாங்க அப்படிங்கிறது. இன்னும் நான் அவுக்கல, இந்த வருஷத்துக்கு 2 தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
சரிண்ணே. ஆ ஆ
கண்டிப்பா அவுப்பேன், கண்டிப்பா அவுத்தானே என் பேரை காப்பாற்றி கொடுத்தேன்.
ஆ ம்
தனியாவே போவேன், தனியாவே வருவேன். இப்பதான் பசங்க எல்லாம் வெளியே தெரியவும் போக வரவும் இப்பதான் ஒன்னா பசங்க எல்லாம் சேர்ந்துட்டு நமக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பான்.
ம் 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 இவங்கண்ணே.
நிசார்னு இவன் தான். ஆமா, சரி, எப்போ நம்ம கூட எங்க எப்போ ஃபோன் அடிச்சாலும், எத்தனை மணிக்கு ஃபோன் அடிச்சாலும் கரெக்டாக அத்தனை டைமுக்கு அத்தனை மணிக்கு எந்திரிச்சு கரெக்டாக என்னை எழுப்பி விட்ருவான்.
சரி, வணக்கண்ணா. ஆ ம் சரிங்கண்ணே. ம் ம்
கிளம்பணும் அப்படின்ட்டு கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு நம்ம தம்பி ஊருக்கு போகிற வழியில ஒரு சப்பானி கோயில் இருக்கு. அது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
சரிங்கண்ணே. சரிங்க. ரொம்ப ஆ
லால்குடியில் சரௌண்டிங்கில் எல்லாருமே வேடிக்கை நடந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வருவாங்க.
அந்த
ஆமா, அதை நம்பிட்டு போனா என்னைக்குமே எதுவுமே கைவிடாது.
கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பா உயிருக்கு எந்த வாதம் ஆகாது.
ஆகாது. ஆ
நம்ம கும்பிட்ற தெய்வமோ நம்ம கும்பிட்ட அம்மா அப்பாவோ நமக்கு கூட இருந்தா போதும்ன்ட்டு நினைச்சிட்டு தான் உள்ள போவோம்.
சரிங்கண்ணே.
அந்த நேரத்துல என்ன ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் மாறலாம்.
ஆ
கயிறு டக்குன்னு வடகயிறு இழுத்து பிடிச்சி டக்குன்னு காலில் சிக்கி கொடுத்தாலும் உண்டு.
ம் ம்
நம்ம எதிர்ச்சியா மாடு வந்து ஏமாத்தி உழுவ போவோம்.
ம்
உழுவ போறப்பையும் மாடு ஏமாத்தி நம்மளை எடுத்துரும்.
ம்
எப்படியாவது எடுத்துரும். எடுக்காத மாடு எப்படியாவது வடத்துல வந்து எல்லாம் படுத்தாலும் மாடு பாயும், ஓடுனாலும் பாயும்.
ம்
மாடு எந்த மாடுமே வந்து ஓடி ஓடி பாயாது, ஒரு சில மாடு தான் பாயும்.
ம்
மற்ற மாடு எல்லாம் கைத்தை வச்சு வடகயித்தை சுத்தி தான் நின்று தான் தெளிவா பாயும்.
சரிங்கண்ணே.
நாங்க எல்லாம் விளையாண்ட மாடு நான் மூணு வாரம் விளையாண்டுருக்கேன். இப்போ அடுத்த வாரம் வடம் விளையாட போறோம்.
ம் புரியலண்ணே.
எடுத்துட்டு இருக்காங்க பாக்கு.
சரிங்கண்ணே.
கன்ஃபார்ம் ஆகல, கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு இருக்காங்க.
ம்
நமக்கு தேனியில சதீஷ் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, எஸ்கே சதீஷ் அண்ணன், யூஎஸ்கே.
சரிங்கண்ணே. ஆ
அவரு தான் நமக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பாரு அந்த சைடு.
உங்களுக்காண்ணே.
ஆமா.
ம்
அதுக்கப்புறம் இப்போ எலிசன், விக்கி எல்லாம் இருந்துட்டு நமக்கு எல்லாம் கூட்டிட்டு போறது எல்லாம் பண்றது, டிஷர்ட்டு, டோக்கனு, மாடை உட்கறது, மாடு வாங்கி தரது, போறது வர்றது விக்கி எல்சாவும் தான் எல்லாமே.
ம் ஆ ம் ம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது.
என் சப்போர்ட் பண்றது அவன் தான்.
சரிண்ணே.
லெஃப்ட் ரைட்டுன்னா அவங்க 2 பேர் தான் எனக்கு.
உங்கள் 2 பேருக்கு.
ஆமா.
சரிண்ணே.
மற்றபடி எதை நம்பி நீ போகாத, நீ வரணும், நீ வந்தாதான் அங்க நல்லா இருக்கும் அப்படின்னு 2 பேருமே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க.
ம்
ஆனா அவங்க கூப்பிடுற இடத்துக்கு என்னால போக முடியாது.
ம் ம் கண்டிப் ஆ ம்
எனக்கு தொழில் பால் தொழில் இருக்கிறதுனால நான் வெளியில அதிகமா போனதில்லை. நீ யாரு, எந்த ஊரு அப்படின்னு கேட்கணும். நான் அந்த அளவுக்கு நான் மாடு பிடிச்சிருக்கேன். தெளிவா பிடிப்பேன்.
சரிங்கண்ணே.
இந்த போனேன்னா ஒரு மாடுனாலும் பிடிச்சாலும் தரமா பிடிச்சி வெளியே வந்துருவேன்.
ம் பரவாயில்ல.
நம்மளும் மாடு வச்சிருக்கோம், நம்மளும் ஓட்டுறோம் அப்படின்ட்டு.
ஆமாம். ஆ ம்
நான் கொஞ்ச நாள் மாடு பிடிச்சேன். ரீசெண்டாக இப்போ முக்காணிப்பட்டியில போன வருஷம் மாடு பாஞ்சிருச்சு.
உங்களையாண்ணே?
ஆமா, ரொம்ப 16 தையல் காலில் போட்டிருந்தாங்க.
சரிண்ணே. ம்
அது வந்து மாடு எப்படின்னா அசால்ட்டா நின்னுட்டேன். அப்புறம் விக்கி வந்தான்.
ம்
விக்கி வந்தானே மாப்பிள்ளைய மாடு பாஞ்சிருச்சுன்ட்டு நண்பன் வந்து மாடை பிடிச்சிட்டான்.
ம்
மாடு நான் யார் வந்தாலும் விட மாட்டான்.
ம்
டக்குன்னு பாஞ்சிருச்சு. அப்புறம் பக்கத்துல மயில்ரங்கத்துல ஒருத்தர் நண்பர் இருக்கான், டியோ ரஞ்சித்னு ஒருத்தர் இருக்காப்புல.
சரிண்ணே. ம் ம்
அவனும் ரொம்ப நமக்கு விசுவாசமா இருப்பான்.
சரிண்ணே.
அவங்க அண்ணனும் நந்தாவும் அதே மாதிரி நமக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பான்.
ம் ம் சரிண்ணே.
அன்பில் ஒரு அமரேசன் இருக்கான். அவன் மூலியமா டிஷர்ட் வாங்குவேன்.
ம்
அவன் ரெடி பண்ணி கொடுப்பான் மாப்பிள்ள. அவன் ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப விசுவாசமா இருப்பான்.
சரிண்ணே. ம் ம் ம்
அப்புறம் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கான் அன்பில். அவனும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பான்.
சரி, இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்களா, அப்படின்னா யாரு உங்களுக்கு?
எனக்கு எங்க சித்தப்பா தானே.
உங்க சித்தப்பா தான்.
அவரு திருச்சியில மனு, அப்புறம் லால்குள்ள போலீஸ்கார் மோகன் இருக்காப்ல, மோகன் அவர் மாடு நல்லா, அவரு அந்த காலத்துல அப்ப வந்து லால்குள்ள ஒரு 3-4 பேர் இருந்தாங்க. சமயபுரம் மருதூர் மாறன் ஒருத்தர் இருந்தாரு, அவரு நல்லா பிடிக்காரு, அவரு நல்லா பிடிப்பாரு. அப்ப அவங்கெல்லாம் ஒரு செட்டு, அவங்கள வச்சுட்டு நான் டவுசர் போட்டு நிப்பேன், எங்க சித்தப்பா மாடு பிடிச்சிட்டு போவாரு. அப்ப எங்க லோக்கல்லே எல்லாம் நிறைய மாடு பிடிச்சிருக்காரு. அவரை பார்த்து நான் வந்தேன். 30 பேர் இருக்க மாதிரி இந்த எல்லோ கொடி அப்படிலாம் கிடையாது. அப்போ வந்து ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் 1 கிலோமீட்டர் வரைக்கும் மாடு பாஞ்சுக்கிட்டே போகுமா. எந்த இடத்துல எங்கிட்டு மாடு திரும்பி பாயும்னே தெரியாதான். எங்க அப்பா கையெல்லாம் எடுக்க போக மாட்டாங்க, கடைசி வரைக்கும் மாடு பாஞ்சுக்கிட்டே போவோம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் பழனி பஞ்சாமிர்தானே.
பழனி பஞ்சாமிர்தாங்கண்ணா.
மும்முடி சொல்லுவாங்க, தலகராமன்னு சொல்லுவாங்க எங்க ஊரை.
சரிங்கண்ணே.
மும்முடி சொல்லுவாங்கண்ணே.
சரிண்ணா. நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன்.
சரிண்ணே. அப்புறம் அண்ணனை பத்தி சொல்லுங்க.
அண்ணன் வந்து எனக்கு ஒரு ஊர்ல கட்டையை ஏத்தி விட்டாரு.
சரிண்ணா.
கல்லூர். அது அரியலூர் மாவட்டம்.
சரிங்கண்ணா.
அந்த மாடு வந்து எனக்கு ஒரு கட்டையை ஏத்திட்டாரு. அப்பல இருந்து அண்ணன் ரொம்ப பழக்கம். அண்ணன் கட்டையை ஏத்திட்டு அந்த ஊர்ல நான் மாடு பிடிச்சேன். நல்ல மாடா பிடிச்சேன். ஒரு 3 மாடு பிடிச்சேன்.
சரிங்கண்ணா.
அண்ணன் சுகுமார் ஏற்றி கட்டையை ஏற்றி நான் பிடிச்சேன். அண்ணன் வந்து பாசத்துல அடிச்சுக்க முடியாது.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணா. நான் உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் நிசாருதீன்.
நிசாருதீன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வெல்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேண்ணே.
வெல்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரிண்ணே. உங்க jallikattu பத்தி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
jallikattuங்கிறது எனக்கு வந்து ஆர்வம் தானே. நம்ம வந்து மாடு பிடிக்கணும் வைக்கணும்னு. ஒரு தடவை வந்து நம்ம ஏரியால வந்து பசங்க எல்லாம் மாடு எல்லாம் வச்சிருந்தாங்க. அது பார்த்துட்டு தான் நம்ம மாடு வாங்கணும், மாடு பிடிக்கணும். அப்புறம் வந்து ஒரு பிடிகாரங்கெல்லாம் பார்த்து ஆசையா இருக்கும். அப்புறம் மணத்தாங்குளத்துல வந்து 2017 வந்து நான் மாடு பிடிக்க வந்து ஓப்பன் வேடிக்கப்ப அப்ப வந்து மாடு பிடிக்க முடியாது. ஏன் எப்படின்னு கேட்டாக்கா எல்லாம் கஜ கஜன்னு நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். எங்கிட்டு வந்து எங்கிட்டு மாடு பாயுங்கிறது தெரியாது, தள்ளி விட்டா போச்சு அந்த மாதிரி. அதுலயே வந்து ஒரு மாடு ஒண்ணு பிடிச்சேன். பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து காலில் மிதிச்சோன்னே எனக்கு வந்து பயம் வந்து டக்குன்னு கீழே விழுந்துட்டேன். விழுவும். அப்புறம் மறுபடியும் இன்னொரு மாட்டுல போய் நின்னேன். மாடு வந்து திரும்பிட்டு பாய வந்துருச்சு. பாய வரவும் கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. சரி தெளிவா வந்து மாடு பிடிக்கணும். கும்பலூருக்கு சுகுமார் மூலியமா தான் அதுக்கப்புறம் வந்து டோக்கன் பிரச்சனை இந்த மாதிரி வர்றதுனால சுகுமார் மூலியமா தான் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வளர்த்து விட்டது வந்து இது எல்லாமே சுகுமார் தான். நம்மளுக்கு டோக்கன் வாங்கி தரது எல்லாமே சுகுமார் தான் ஆமா.
உங்களுக்கு.
இத்தனை மணிக்கு போன் அடிச்சு நான் வந்து போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டாக்கா நான் முத நாளே சொல்லிடுவான் நம்மள்ட்ட. எப்பயா இருந்தாலும் அந்த நிமிஷமே போன் அடிச்சிருவேன். போன் அடிச்சு வாடா மாப்பிள, என்னடா மாப்பிள பால் கறவைக்கு போயிட்டு வந்துடும்டா, இருடா ஒரு 5 மணி ஆயிரும்டா, சரிடா வண்டி இருக்குது ரெடி பண்ணிட்டு கிளம்பிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரி மாப்பிள வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூடயே போய் பால் கறந்து அங்க கொண்டு போய் அவங்க அப்பா கடையில போட்டுட்டு கூட்டிட்டு கிளம்பிடுவேன். கிளம்பி போய் அந்த ஊர்ல போய் அட்டன் பண்ணிடுவான். அட்டன் பண்ணி டோக்கன் வந்து ஒவ்வொரு இடமா கேட்பான். கேட்டுட்டு டக்குன்னு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு போன்ல வந்துடும். சும்மா இருந்தா வாங்கிட்டு வந்துருவான். நம்மள போய் தான் விட்டு வாங்க சொல்லுவான். சரின்னு சொல்லி போய் வாங்கிட்டு வந்துருவேன். வாங்கிட்டு வந்து அப்புறம் வந்து எங்கதான் இருப்பான்னு தெரியாது. சுகுமார் ஓடி போய் கட்டையில போய் ஏறிடுவான் எப்படியாவது.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா நான் டோக்கன் வச்சு உள்ள இருந்து வருவேன்.
ம்.
வந்தோம்னாக்கா அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான வாடின்னு கேட்டாக்கா ஆலம்பாக்கம் தான்.
ம்.
நம்ம வந்து 2019 வந்து அங்கே பிடிச்சது.
சரிங்கண்ணே.
உள்ளார போய் நம்மளாம் மாடு பிடிப்போமா என்னன்னு தெரியலங்கிற மாதிரி நம்ம போயிருந்தோம்.
ம்.
வீரர்கள்லாம் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆசை, இந்த ஒவ்வொரு வேடிக்கையா போறோம், வந்து மாடு பிடிக்க முடிய மாட்டேங்குது, ஒண்ணு கட்ட அமைய மாட்டேங்குது, ஒவ்வொரு வழியிலையும் வந்து உதச்சி தள்ளி விடுது, மாடு எல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சு விடுது.
ம். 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 ம்.
அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்வம் இன்னும் கொஞ்சம் எப்படியாவது பிடிச்சே ஆகணும், ஒரு ஏதாவது ஒரு பிரைஸ் வாங்கியே ஆகணும், நம்ம வீட்டுல கொண்டு போய் காமிச்சே ஆகணும்.
ம். ம்.
பக்கத்துல நல்ல ஒரு மாடு பிடிச்சேன்.
ம்.
அது வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லயே ஒரு 3வது ஆளா நான் தான் மாடு பிடிச்சேன்.
ம். சரிங்க.
பிடிச்ச மாடு எப்படிதான் பிடிச்சேன்னு தெரியல, ரெண்டாவது ஆளா நின்று இருந்தேன் கட்டையில.
ம். ம்.
நின்று இருந்தோம். மொதல் ஒரு பையன் வந்து பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிக்காம விட்டா நான் எப்படி பிடிச்சி போனேன்னு எனக்கே தெரியல.
ம். ம்.
மாடு போயிட்டேன் எல்லைக்கொடி தாண்டோன்னே மாடு புடி மாடு நல்லா அந்த வீரன் வந்து கூட்டிட்டு வாங்க, பிரைஸ் வாங்கி அந்த பையனுக்கு பிரைஸ் குடியா, மாடு நல்லா மாடு பிடிச்சான் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதுவே எனக்கு வந்து ஒரு உற்சாகமா இருந்துச்சு, சந்தோஷமாவும் நம்மளுக்கு ஆஹா நம்மளும் நல்ல ஒரு மாடு பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம மேல வந்து ஒரு ஒரு இதா இருக்குது, எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கும்பலூர்லயும் ஒரு மாடு ஒண்ணு பிடிச்சேனே.
சரிண்ணே.
2 பேரு பிடிச்சனால வந்து அந்த மாடு வந்து பிரைஸ் தரலன்ட்டாங்க.
சரிங்க.
வளர்த்து விட்டதுல இருந்து சுகுமார் தான் எல்லாம். கட்டையில பயப்படாரா, எதுவும் வந்து நம்ம மாடு பாஞ்சாலும் வச்சாலும் ஒரு தடவை மாடு பையன் அதெல்லாம் பயப்படாத, தையல் வாங்குறோம் ஓட்ட வாங்குறோம் அது அடுத்த விஷயம், மாடு பிடிச்சேன்னா உங்க பேரு நிலைச்சு நிக்கும்டாங்கிற மாதிரி சொன்னாப்புல.
ம். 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 ம்.
அதே மாதிரி மாடு பிடிச்சேன், ஒரு மாடு பிடிச்சாலும் நல்லா ஒரு பேர் ஆனிச்சு நமக்கு.
ம்.
இது மூலியமா ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு பழக்கமானாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு விதமா சுகுமார் மூலியமா போவேன்.
ம்.
அவன் எங்க கூப்பிட்டாலும் எங்க வந்தாலும் அதுல இருந்து நம்ம போயிட்டு வந்துருக்குது.
ம். உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி. சரி, ஓகே.
நன்றி.
அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரகாஷ்ண்ணே.
பிரகாஷ். நீங்க?
மேலவாழ கிராமண்ணே.
ஆ, சரிண்ணே.
இங்கன்னா விவசாயம் தானே எல்லாமே, எல்லாம் விவசாயம் தான்.
சரிங்க.
மாடு அவ்வளோதுக்கு யாரும் வளர்க்க மாட்டாங்க. அண்ணன் சுகுமார் அண்ணன் மட்டும்தான் மாடு வச்சிருந்தாப்ப.
ம். ம்.
அப்பைக்கு வச்சிருந்தப்ப நானும் 2 மாடு வச்சிருந்தேன்.
ம்.
வீட்டு பிரச்சனை தான் மாடு கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டேன்.
ம்.
மறுபடியும் மாடு வாங்குவேன், அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அண்ணன் தான் எனக்கு எல்லாமே.
அண்ணன் தான் உங்களுக்கு எல்லாமே?
அண்ணன் தான் எனக்கு எல்லாமே.
ஆ.
இங்கேருந்து கூட்டி போவாரு, அந்த மாடு இப்படி இருக்கும்டா அப்படி இருக்குங்காரு.
ம். ஆ.
அண்ணனுக்கு ஏதாச்சும் உதவினா மாட்டுக்கு தீனி வைக்கிறது, வைக்கல் படுறது எதனா நான் பேச பார்த்துக்குவேன்.
ஆ. பார்த்துப்பீங்க. அதான் அண்ணன் இல்லாம நீங்க இல்ல, நீங்க இல்லாம அவர் இல்ல, அப்படிதானே?
அண்ணன் இல்லைண்ணே. ஆமாண்ணே.
அண்ணன் எங்கேயாவது வெளில போயிருந்தா கூட நீங்களும் போய் அண்ணன் வளர்க்கக்கூடிய மாட்டை போய் நீங்க போய் பார்த்துப்பீங்க.
நாங்கள் போய் பார்த்துக்கோண்ணே. ஆமாண்ணே.
பரவாயில்ல. அண்ணன் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ பிடிக்கண்ணே.
ஆ, உங்க தகவலுக்கு நன்றி.
அண்ணன் எடுத்து வந்திருக்காருண்ணே இப்போ புதுசாக மாடு 2 பத்தராப்புலேருந்து எடுத்து வந்திருக்காரு.
சரிண்ணே. ம்.
2025 ரூபா கன்ஃபார்ம் அந்த 2 மாட்டை அவுத்துருவாண்ணே.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம அந்த மாட்டை நம்ம பார்ப்போம்.
அவுத்து மேலே இல்லை அண்ணன் வேற வச்சிருவாண்ணே.
ஆ, சரி, உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஓகே தம்பி, வணக்கம்.
வணக்கண்ணே.
உங்க பேர் சொல்லுங்க தம்பி.
என் பேர் எபினேஷ்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிஇ பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணே.
பிஇ படிச்சுட்டு இருக்கீங்க.
காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிப்பா, உங்களுக்கு jallikattu எப்படிப்பா உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
எனக்கு jallikattu வந்து சின்ன வயசுலேருந்து பிடிக்குண்ணே.
ம்.
எனக்கு வந்து அண்ணன் தானே, சுகு அண்ணன் தானே எல்லாம் இதெல்லாம் மாடெல்லாம் அப்படி இருக்கும்டா அப்படின்னு சொல்லுவாருண்ணே.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் மாடு பிடிக்கிறது இதெல்லாம் வந்து வீடியோ ஃபோட்டோலாம் காட்டுவாருண்ணே.
ம்.
அப்போக்கே வந்து எனக்கும் இது மாதிரிலாம் பண்ணணும் அண்ணன், உன்னைய வச்சு நான் எடிட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, எனக்கு வந்துச்சு.
ம். ம். உங்களுக்கு? ம்.
அதுக்கப்புறம் அண்ணனை வச்சு கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்க அப்புறம் மைண்ட் செட் வந்துருச்சு. அது மாதிரி அண்ணனுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுப்பேன்.
ம். ம்.
ம்.
2025ல் கொஞ்சம் நல்லா ஃபோட்டோ எடுத்து உள்ளே போகணுன்னு ஒரு ஆசை இருக்குது.
ம். ம். உங்களுக்கு இருக்கு.
ஆமாம், அந்த மைண்ட் செட்டில் இருக்கேன்.
மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஓ, ஃபீல்டில் வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு எடிட்டிங் பண்ணி போடுறதா உங்களுக்கு ஆசை இருக்கு.
ஆமாம்.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள். இப்போ நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
மேலும் சில தகவல் சொல்லுங்கண்ணே.
jallikattu ல வந்து என் ஊரை நான் வெளியே கொண்டு வரணும்ண்ணே.
சரிங்கண்ணா.
நான் மேலவாழங்கிறது சுகு பாலு பையன் அப்படின்னா வெளியே கொண்டுட்டு வரணும்.
ம். ம். ம்.
அந்த எனக்கு அதான் பேரு.
சரிங்கண்ணா.
அப்புறம் பசுபதினு ஒரு கவிஞர் பசுபதினு கீழே குளத்தூர்ல நம்ம நண்பர் ஒருத்தர் இருந்தான். அவன் சின்ன ஒரு ரீசெண்டா இறந்துட்டாப்ல, உடம்பு சரியில்லைனால.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால அவன் பேரையும் மும்புடி சோழமங்கலம் குணால் தம்பி அவனும் அதே மாதிரி இருக்கான்.
ம். ம். ம்.
ரெண்டு பேர்த்து பேரையும் கொஞ்சம் வெளியே தெரிஞ்சு, ஏன்னா நாங்க தெரியும், ஏன்னா அவன் கூட இருந்தா அது வேற மாதிரி, கூட இல்லாதனால அவன் எப்பயுமே கூட இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு மாடு பிடிச்சிட்டு இருக்கோம்.
ம். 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 கண்டிப்பா அவங்க உங்க இல்லாம போனாலும் உங்களுக்கு இருந்த ஒரு ஆசீர்வாதம் இருப்பாங்கண்ணே.
ஆமா இருப்பாங்க அப்படின்னு கவிஞர் பசுபதி குணால் நினைவாக அப்படின்னு சொல்லி 2025ல மாடு கண்டிப்பா பிடிப்போம்.
ம். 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 ம்.
நமக்கு ரொம்ப ஃபேவரட்டா எல்லாமே சப்போர்ட் பண்ற ஆளு எல்லாமே லாலுக்குள்ளே இருக்காங்க.
ம். ம். ம்.
நம்ம அண்ணன் மும்புடி சோழமங்கலம் சுரேன்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடியவர் அவரும்.
ம். ம்.
லால்குடியில சத்யான்னு ஒரு மாமா இருக்காரு, அவரு பண்ணுவாப்புல.
ம். சரிங்கண்ணா.
பாம்பே அவங்க அப்பா இல்ல, பாம்பேல இருந்தா ரீசெண்டா இங்க குடி வந்து 6 வருஷம் 7 வருஷம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். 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 ம்.
நம்ம அவன்கிட்ட நான் பழகி 7 வருஷம் இருக்கும்.
ம்.
எனக்கு உசுறு உசுரா இருப்பான்.
ம்.
அவன் சின்ன ஒரு வேலையால வர முடியல.
சரிங்கண்ணா.
இப்போ அப்பா இறந்தனால குடும்ப கஷ்டத்துல ரன் ஆயிட்டு இருக்கான்.
ம்.
அவன் என்னைய ஃபேஸ் பண்றது எல்லாமே இவங்க 3 பேர் தான்.
ம்.
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இது பண்றது எல்லாம் பண்றது இவங்க 2 பேர் தான்.
சரிண்ணா.
அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது எலிசனும் விக்கியும் கோக்குடி அந்த நண்பர் விக்கி கொளத்தூர்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவனுங்க 2 பேரு.
ம்.
அதுக்கு மேல போச்சுன்னா அவனுங்க 2 பேத்துக்கு மேல போவேன்.
ம்.
இங்க மங்கலம் குணால் ஸ்போர்ட்ஸ் கிளப்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிண்ணா.
அதே மாதிரி அங்க கிழக்க கவிஞர் பசுபதி நினைவு குழு அப்படின்னு சொன்னா தெரியும்.
ம். ம்.
நமக்கு சுத்தி இருக்க பசங்க எல்லாமே அகல்நல்லூர்ல அபிலேஷ் டீமு, அகல்நல்லூர்ல அது அசுரன் குரூப்ஸ், அவங்களும் நமக்கு ரொம்ப நல்லா பேசுவாங்க.
ம். ம். ம்.
அபிலேஷ் டீம் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க.
ம்.
தாரானூர்ல அடங்காசிங்கம்னு இருக்காங்க.
ம்.
அவங்க தேனியில உள்ளவங்க நண்பர்கள், திருச்சியில எல்லா நண்பர்களும் நமக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க.
சரிண்ணா.
எல்லாமே நமக்கு எப்படி சொல்றதுன்னா, இவன் நான் விட்டு கொடுக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் வெளியில போனாலும் நாங்க மாடு பிடிக்க போனாலும் ஒன்னா இருப்போம்.
ம்.
யாருமே இப்ப பசங்களால தெரிய ஆரம்பிச்சேன்.
ம்.
ஓரளவுக்கு நம்ம வெளியே தெரிய வைக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம தெரிய வச்சாச்சு.
ம்.
இனிமேல் நம்ம பசங்களை இந்த மாதிரி வெளியே தெரிய வைக்கணும்.
கண்டிப்பாண்ணா.
நம்ம இனிமேல் மாடு கயிறு பிடிச்சி மாடு ஓட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நம்ம பசங்க இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, நம்ம இனிமேல் மாடு பிடிப்போம், மாடு பிடிச்சோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி மாடு பிடிக்கிற இடத்துல இறங்கியிருக்கானே.
ம். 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 சரிண்ணா.
நம்ம அண்ணன் டால் மேல ஒருத்தர் இருக்காரு நந்தான்னு.
ம். ம்.
அவர் வந்து 2017 18ல இருந்து மாடு வச்சுட்டு இருக்காரு.
ம்.
இப்போ வந்து டைமண்ட்னு சொல்லி ஒரு தம்மம்பட்டில ஒரு மாடு கொடுத்தாப்புல.
சரிங்கண்ணா.
மாடு எடுத்து நல்ல பணத்தை கொடுத்தாப்புல. மாடு ஓடிட்டு இருக்கு.
ம்.
பேர் சொல்ற மாதிரி மாடு இருக்கு.
ம்.
இப்ப எஜமான்னு ஒண்ணு இருந்துச்சு டால்மியால, அதுவும் நம்ம அண்ணன் போன மாடு தான்.
ம். சரிண்ணா.
அண்ணன் ஒரு மாடு மாத்தி விட்டாப்புல, நல்லா இருக்கட்டும் மாடு கொடுத்துருக்காப்புல.
ம்.
ம்.
இப்ப அதே மாதிரி 2-3 மாடு எடுத்து வந்திருக்காப்புல. இந்த வருஷம் அதே மாதிரி அண்ணன் பேரை எப்படி மாட்டுல வந்துச்சோ அதே மாதிரி யாருடா தம்பி கள்ளக்குடியில நந்தா தம்பினா யாருடா அப்படிங்கிற மாதிரி இன்னமும் அண்ணன் பேரை காவந்து பண்ணணும்னு நினைச்சு கொஞ்சம் ஒரு ஃபீல்டுல ஒரு இதுல இருக்கேனே.
சரிண்ணே. ம். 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 கண்டிப்பாண்ணே.
தம்பி வந்தானா மாடு பிடிப்பான்.
ம்.
எனக்கு டால்மியாபுரத்துல போனாலும் தெரியும் யாரு தம்பிடான்னா நந்தா தம்பி அப்படின்னு.
ம். ம்.
ஒரு அண்ணன் வந்து தனியா தான் இருக்காப்புல.
ம்.
இந்த வருஷம் மாடு ஓட்டி ஓரளவுக்கு வெளியே தெரியும்டா தம்பி அப்படின்னு அண்ணன் சொன்னாப்புல.
ம். ம். ம்.
ஆனா அண்ணன் பேரை கொஞ்சம் வெளியே தெரிய வைக்கணும்.
சரிண்ணே.
அது நன்றி. jallikattu ல உள்ள எல்லா அனைத்து நண்பர்களுக்கும் நான் ஓகே நன்றிண்ணே.
நன்றி அண்ணா. உங்களுடைய தகவலை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்தது ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, நன்றி அண்ணா. இப்போ இந்த காலை பற்றி நீங்கள் கொஞ்சம் சில தகவல் சொல்லுங்கண்ணே.
இது தேனி மரமாடுனே.
தேனி வரமாட்டாங்களா? ஆ.
ஆமா, தேனி மரமாடு. பக்கத்துல ஒரு கிராமத்துல தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
மாடு இது கட்ட கட்ட கழட்டி போடும், கழட்டி போடும்.
கட்டார கழட்டி போடுமாண்ணே? ஆ.
ஒரு வேடிக்கையில கல்லூர் வேடிக்கையில மாடு பிடிச்சாங்க.
ம்.
பிடிச்சோன்னே மாடு வச்சுக்கல உடம்புல, தூக்கி விட்டே எஞ்சிருச்சு.
சரிண்ணே. ஆ, இதுக்கு எத்தனை பல்லுண்ணா இருக்கும்?
இது மாடு இப்ப கடை சேர்ந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வருஷம் ஆக போகுது.
கடைசி ஒரு வருஷம் போதுங்க. இப்போ இது நீங்கள் காலை எடுத்துட்டு வந்தீங்களா, கண்டு எடுத்துட்டு வந்தீங்களா?
நான் அந்த மாதிரி கண்டா பிடிச்சிட்டு வந்தேன்.
கண்டா பிடிச்சிட்டு வந்தீங்க.
அந்த மாதிரி கண்டா பிடிச்சிட்டு வந்தேன்.
இப்போ நம்ம கட்டுத்தரைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகும் அது?
நம்ம கட்டுத்தரைக்கு வந்து இப்போ ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் ஆயிடுச்சுங்க.
2 வருஷம் இருக்கும்.
சரிண்ணே. இப்போ இது 3 வாட்டி தான் அடிச்சிருக்கீங்களாண்ணே?
இது 3 வாட்டி தான் அடைச்சிருக்கேன் மாடு.
சரிண்ணே. இது வாங்கின பரிசுலாம் என்னண்ணே?
இது வந்து குக்கர் வாங்கியிருக்கு.
சரிங்கண்ணே.
சில்லக்குள்ள தனியாக கூப்பிட்டு 2000 ரூபாய் பணம் ஊர் தலைவர் ஒருத்தர் கொடுத்தாரு.
சரிங்கண்ணே.
அப்புறம் 2 பவுனி கொடுத்தாரு அந்த மாட்டுக்கு.
இந்த காளைக்குண்ணே.
இந்த காலைக்கு இந்த வத்தரா புள்ளைந்து எடுத்து வந்ததுண்ணே.
இப்போ இந்த காளை பற்றி சொல்லுங்கண்ணே. ஆ.
நம்ம அண்ணன் போட்டோ போட்டு விட்டாப்புல நந்தா தம்பி இந்த மாடு என்னை எடுத்துக்க சொல்றாப்புலடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல.
ஆ. ம். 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 ம்.
அங்க இந்த மாடு ஆனா முழு மூச்சா பாயும். வெளியில புடிச்சு ஓட்டிட்டு போக முடியுமா?
இல்லை,
இன்ன வரைக்கும் கட்டின இடத்துல தான் கட்டியிருக்கு கயிறு.
ஆ, அன்னைக்கு வாங்கி கட்டுறத கட்டினதான்.
அன்னைக்கு வாங்கி கட்டினதுதான் அதே இடத்துல தான் இன்னமும் இருக்கு.
ஆ. சரிண்ணே.
மழை பெஞ்சப்ப கூட மேல நான் தார்பாய் போட்டு தான் இது பண்ணேன்.
ஆ.
உள்ள மாடை கீட பாஞ்சு விடுமா அப்படின்ட்டு.
ஆ.
மாடு கொம்ப பார்த்தா பயமா இருக்கு.
ஆ. ஆ.
மாட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
ஆனா இதுல இந்த வருஷத்துல எப்படியாவது 3 வெடிக்கிறேங்க 4 வெடிக்கிற அவுத்துருவேன் இதை.
கண்டிப்பாண்ணே. அண்ணா சரி, இப்போ ரெண்டாவதுண்ணே, இப்போ ஒரு மாடுபிடி வீரர் நீங்க மாடு வளர்க்குறீங்க.
ஆமா ஆமா.
ஒரு jallikattu கன்றா தேர்வு பண்ணணும்னா எப்படிண்ணே? அதை பற்றி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
கண்ணு வந்து கடையில போய் பார்க்க போகும்போதே பாத்துருவேனே.
ம்.
இந்த கண்ணு வந்து மாட்டோட தனியா பிரிஞ்சு தள்ளி வந்து தனியா நின்று நம்மளை எட்டி பார்த்துச்சுன்னா அதை விடக்கூடாதுன்னு நான் நினைச்சிருவேனே.
ம். ம்.
மாட்டோட மாடா போய் சேர்ந்து நின்று மாடு விரட்டுறது வேற.
ம்.
மாட்டை ஒதுக்கி விட்டு தனியா அந்த கண்ணு நின்று நம்மள நல்லா தலை திருப்பி மாடு தலையை தூக்கி பார்த்துச்சுன்னா நான் கண்டிச்சிருவேன்.
ம்.
அது எவ்வளவு பணமா இருந்தாலும் என்ன இருந்தாலும் அதை எனக்கு வாங்கியே தீரணும்னு நான் வாங்கிடுவேன்.
ம். ம். இந்த காளையை பற்றி சொல்லுங்க, தகவல் சொல்லுங்கண்ணே.
இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா வத்தராப்புலேருந்து எடுத்து வந்ததுண்ணே.
இதுவும் ஒத்தராப்புல இருக்கு.
பொடி கண்டுண்ணே, பொடி கண்டாவே எடுத்து வந்தது.
பொடி கண்டாவே? ஆ.
இது வாங்கி இதுவும் வெள்ளை ஒன்று எடுத்து வந்தேன் சொல்றேன்.
ம். ம்.
இது வந்து அவர் நாமக்கல் மாவட்டம் இருக்காருல்ல ராமநாதன் அப்பா, அவரு தான் வந்து எடுத்து கொடுத்தாப்புல.
ம். ஆமாம்.
இந்த கண்ணை எடுத்துட்டு போடா அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
தம்பி தான் கண்ணை சூஸ் பண்ணான்.
ம்.
இந்த கண்ணை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு கடையிலே.
ம்.
இல்லாத சேட்டை இந்த கண்ணுக்கு அவ்வளவு பேர் அவங்க ஊர்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது இந்த வருஷம் இது கண்டிப்பா அடைப்பேன்.
ஆ, சரிண்ணே.
இது இந்த வருஷம் ஓடுற எண்ணமே கிடையாது.
ம்.
இதுக்கு காலை வாரிக்கிட்டு நின்றுகிட்டே இருக்கிற எண்ணம் தான்.
சரிண்ணே. நிற்கும் நிற்கும்.
ஓடுற எண்ணமே கிடையாது இது. ஆனா கண்டிப்பா அது நின்னு பாயும் தான் நினைக்கிறேன்.
இது இப்போ இது பல்லு எத்தனை?
இது 4 புல்லு தானே. ஆனா மாடு.
4 பல்லுங்க.
ஆனா இது நல்லா மாடு இன்னும் நல்லா விரியும். கை கால் அழுத்தம் இருக்கு மாட்டுக்கு.
நல்லா இருக்கு.
மாட்டுல வந்து இது விளையாட்டு 10 பொருத்தம் கரெக்டா ஒரு ரேட்டிங் நிக்குது.
யார் யார் பேர்ல அவுக்க போறீங்க?
தம்பி பேர்ல தானே வைப்பேன். தம்பி பேர்ல வைப்பேன், நிதிஷ்குமார்னு, இல்ல அப்பா பேர்ல வைப்பேன், இல்ல அண்ணன் பேர்ல நந்தா பேர்ல வைப்பேன்.
அவுக்க போறீங்க.
3 பேர்ல யாராவது ஒரு பேர்ல தான் வைப்பேன்.
மேலும் இந்த காலை பத்தி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
இந்த காலம் வத்தராப்பூர்ல இருந்து பிடிச்சிருந்தோம்.
போறீங்கண்ணே. உங்களுக்கு யார் மூலியமா நீங்க மாடு எடுப்பீங்க?
நம்ம டால்மியால நந்தான் இருக்காருண்ணே.
சரிண்ணா.
நம்ம அண்ணனே.
அவங்க
அம்மாவும் நம்ம அம்மாவும் அவங்க அம்மாவும் அக்கா தங்கச்சிங்க 2 பேருமே.
சரிங்கண்ணே.
நமக்கு அண்ணன் தான் எல்லாமே.
சரிங்கண்ணே.
மாடு டோக்கன் வாங்கி கொடுக்கறது, மாடு இப்படிதான் எடுக்கணும் அப்படின்னு அவரும் நாமக்கல் மாவட்டம் கொண்டைமல்லியில ராமநாதன் இருக்காரு.
சரிங்க.
அவரு தான் அப்பா. அவர் அந்த காலத்தாலு. அவர் சொன்னா எதை வந்தாலும் நான் எடுத்துருவேன். மாடு இதை எடுத்துட்டு போப்பா அப்படின்னாருன்னா எடுத்துருவேன்.
சரிண்ணா.
அவர் தான் எல்லாம் மாடு பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொடுக்கறது, போறது வர்றது. அவங்க 2 பேர் தான்.
இவங்க 2 பேர் தான்.
இவங்க 2 பேர் தான். மாடு எடுத்து கொடுக்கறது, மாடு ஓட்டுறதுல இருந்து எல்லாமே அவங்க 2 பேர் தான்.
சரிண்ணா.
அவங்க 2 பேர் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்குது இப்போ முழுக்க முழுக்க.
கண்டிப்பாண்ணா.
ஆமா, அவங்க தான்.
சரிண்ணா, உங்க தகவலுக்கு நன்றி. நம்ம அடுத்த காலை பார்க்கலாங்களா?
பார்க்கலாண்ணே.
இந்த காலை பத்தி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
இந்த காலை வந்து பாத்தீங்கன்னா தம்பிக்கு பிடிச்ச காலைண்ணே. தம்பி வந்து பொடி கண்ணுல மொத மொத மாடு வாங்க போறப்ப இதுதான் வந்துச்சு. மொத மொத நம்ம பட்டிக்கு வந்துச்சுன்னா இது மூலியமா தான் பெருசு ஒண்ணு இருந்துச்சு, அதை கொடுத்துட்டேன். மொத மொத மாடு வாங்க போறப்ப பாத்தீங்கன்னா இந்த இதுவும் அந்த மறையும் தான் முன்ன பார்த்தோம்ல, அந்த மறையும் தான் 2 சோடி போட்டு எடுத்துருந்தது. தம்பிக்கு பிடிச்ச காலை ஒரு ஒண்ணு தானே. பியூர் ஒயிட்டா இருந்துச்சு மாடு. ஆனா மாடு உள்ளெல்லாம் மறையா இருந்துச்சு கால்லாம். ஆனா மாடே டிஃபரெண்டா வரும் அப்படின்ட்டு கடைக்காரனே சொன்னாப்ல, நம்ம அண்ணன் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கண்ணு தம்பி தான் சூஸ் பண்ணது. இந்த கண்ணு எனக்கு வேணும், எடுத்து வந்த கண்ணுல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டோல்கேட்ல போய் ஆட்டோ மாத்தி எடுத்துட்டு கண்ணை எடுத்துட்டு வந்தானே. கண்ணு இது வந்து வடத்துக்கு தயார் பண்ணலாம்னு இருக்கேனே.
சரிண்ணா சரிங்கண்ணா.
வடத்துக்கு மாடு நல்லா கை காலமான மாடு, நல்லா கை கால் அழுத்தம், வால் எல்லாமே நல்லா கொம்படி, நல்லா கொம்படி. மாடு இது வந்து பாயும், அப்படியே அது நோண்டுனாதான் பாயும். அது அது சேட்டை பண்ணாதான், மத்தபடி அதுக்கு வேற எண்ணமே கிடையாது.
சரிண்ணா.
வெளியில எல்லாம் போனா ராஜா நட.
சரிண்ணா சரிண்ணா.
மத்தபடி மாட்டுல அந்த நின்னுகிட்டு கை காலும் சரி, அந்த வாலும் எல்லாமே சரி. இதுக்கு வடத்து மாட்டுல ஒரு 10 பொருத்தம் கரெக்டா இருக்குது.
சரிண்ணா. இதுக்கு எத்தனை பல்லுண்ணா?
இதுக்கு பல்லு 4 பல்லுண்ணே.
சரிண்ணா. கண்டிப்பா இப்போ உங்க கட்டத்துல இருக்கிற எல்லா காளைகளும் வந்து பல 2025 பல களங்கள் கண்டு உங்களுக்கு வெற்றி வாங்கி சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேண்ணே.
சரிண்ணே.
சரிண்ணா, ரைட்ண்ணா. ஓகேண்ணா. நீங்க இந்த காளை பத்தி சொல்லுங்கண்ணா.
கண்ணுடியில தான் வாங்கினேன், மாடா கூட கிடையாது, கண்ணுடியில தான் வாங்கினேன். வாங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அட்வான்ஸ் போட்டு விடுங்க, அப்பதான் கன்ஃபார்ம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். சரின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லி அட்வான்ஸ் போட்டு விட்டேன். போட்டு விட்டு மொத்த பணமும் போட்டு விட்டோன்னே ஏத்திட்டு வந்துட்டு நம்ம வீட்லயே இறக்கி விட்டு போயிட்டாங்க. டாடாசில மாடு பல்லு பட்டுச்சு, 2 பல்லு பட்டுச்சு. கொண்டு போய் அதவத்தூர்ல அவுத்தேன். டோக்கன் கிடைக்கல. அப்புறம் திடீர்னு கிடைச்சிச்சு. கிடைச்சோன்னே உடனே ஏத்துறா பரவாயில்ல எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து மாடு வந்து அவுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து பார்த்தேன். அவுத்ததுக்கு பிடிச்சாங்க, இல்லை. அப்புறம் மறுபடியும் மாடை தேத்தி அவுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் உடம்பு ஏத்தி கொஞ்சம் அவுத்தேன். அப்பயும் வந்து புல்லாம்பல்ல திடீர்னு ஒரு டோக்கன் கிடைச்சிச்சு, அவுத்துட்டேன். அவுக்கவும் அங்கேயும் பிடிச்சாங்க, பரவாயில்ல இருந்துட்டு போகுது, கரெக்டா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். அதே மாதிரி இப்போ நல்லபடியா தான் இருக்குது.
சரிண்ணா.
இப்பயும் வந்து ஆளுங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்.
மாடு புடியானாலும் பரவாயில்ல, உன் மாடு கூட நான் வச்சுக்கிறேன், உன் மாடு எப்ப ஏற்பட்ட மாடு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்டயும் சொல்லிட்டு தான் இருக்காங்க ஒருத்தவங்க.
ம். ம். ம்.
சரிங்கன்னு சொல்லிட்டு பரவாயில்லங்க இருக்கட்டும், என்கிட்டயே இருக்கட்டும், நான் மாடுலாம் கொடுக்கறது இல்லைங்க, அந்த மாடு என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் வச்சிருக்கேன்.
ம். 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 பிடிக்கணும், மாடு நிறைய வளர்த்து வாடி அடைச்சி வளரும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய kottiyal vel YouTube சார்பை வந்து உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேண்ணே.
சரிண்ணே. ஆ. நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணே.
சரி, ஓகே.